Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். காலநிலை மாற்றங்கள், அதாவது இந்த சீசனல் சேஞ்சஸ்னாலையும் உணவு பழக்க வழக்கங்கள்ல இருக்கிற மாற்றங்கள்னாலையும் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியே சுத்தமாக இருக்க மாட்டேங்குது. அது ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் குறிப்பாக அது ரொம்ப கம்மியாகவும் சுத்தமாக இல்லாத இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக எந்த நோயினாலும் அட்டாக் ஆயிடுது. அதுவும் இப்போ வந்து புதுசு புதுசாக வைரஸ் காய்ச்சல்லாம் பரவிக்கிட்டே இருக்கிற இந்த காலகட்டத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்கள ஈஸியாக இந்த தொற்றுக்கள் வந்து அட்டாக் பண்ணி அவங்களுக்கு இருமல், சளி, காய்ச்சல் போன்ற கோல்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இந்த ஜலதோஷம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த சிரப் வாங்கி குடிக்கிறது, மருத்துவர் அணுகிறது, ஊசி குத்திக்கிறது, மெடிசன் சாப்பிட்றது, இதெல்லாம் ரொம்ப நல்லது தான். இருந்தாலும் இது தொடர்ந்து பண்ணும்போது இது உடல்ல வந்து நிறைய சைடு எஃபெக்ட்ஸை வந்து நிச்சயமா கொண்டு வந்துடும். அப்படி இருக்கும்போது இயற்கை முறையில கொஞ்சம் ப்ரிவென்டிவா, ப்ரிகாஷனா நம்ம உடலை வந்து நம்ம பாதுகாத்துக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்படி இந்த சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு ஆயுர்வேதத்திலையும் சரி இயற்கை முறையில நிறைய மருந்துகள் இருக்கு. அதுல ஒண்ணு ஒரு வண்டர்ஃபுல்லான ஒரு மருந்து இயற்கை முறையில சளி, இருமல், காய்ச்சலுக்கு, அதுதான் வந்து அதிமதுரம், முலேத்தி எனப்படக்கூடிய அதிமதுரம். இந்த அதிமதுரத்தை எடுத்துக்கிறதுனால என்னென்ன நற்பலன்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க அதிமதுரம் எடுத்துக்கும் பொழுது சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து விடுபட முடியும். அண்ட் அதே மாதிரி தொண்டை வலி இருக்கா, சளி காய்ச்சல்னால இந்த தொண்டை வலி, தொண்டை வீக்கம் வந்து குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம்னால, இந்த சளி, இருமல், காய்ச்சல் பிரச்சனைகள்னால, இப்படி டான்சில்ஸ் பிரச்சனையினால அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த அதிமதுரம் ஒரு அருமருந்து அப்படின்னே சொல்லலாம். ஆயுர்வேத முறைப்படி பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இந்த அதிமதுரம் பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள், இது உங்க வயிற்றுக்கும் ரொம்ப சிறந்தது. செரிமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் அதிமதுரம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சுவாச பிரச்சனைகள் இருக்கு, சில பேருக்கு பாத்தீங்கன்னா வீசிங் பிரச்சனை இருக்கும், பிரீத் பிரச்சனை இருக்கும் இந்த கோல்டுனால, சளி காய்ச்சல்னால. ஸோ அப்படி சுவாச பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாலும் அதிமதுரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீர்ந்துடும். இந்த அதிமதுரத்துல என்னென்ன நற்குணங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னா, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இதுல நிறைஞ்சிருக்கு, ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் முக்கியமா. ஸோ வித்தியாச வித்தியாசமான வைரஸ் காய்ச்சல்கள் பரவுற இந்த காலகட்டத்துல அப்ப அதிமதுரம் எவ்வளவு நல்லதுன்னு யோசிச்சுக்கோங்க. இதுல ஆன்டி வைரல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு, அண்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ், அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் நிறைந்திருக்கு. ஸோ இப்போ இந்த அதிமதுரத்தை நம்ம எவ்வாறு உட்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, முன்னாள் இரவே இந்த அதிமதுரத்துடைய வேரை ஒரு டம்ளர் தண்ணீர்ல இல்லை நீங்க குடிக்கிற அளவுக்கான ஒரு சொம்புலையோ தண்ணீர் நிரப்பிட்டு அதுல இந்த அதிமதுரத்துடைய வேரை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த தண்ணீரை நீங்க பருகலாம். இப்படி நீங்க செய்யறதன் மூலியமா குறிப்பா இந்த அதிமதுரம் நீங்க எடுத்துக்கும் பொழுது காலை மாலை 2 வேளை எடுத்துக்கணும். இப்படி நீங்க செய்யறதன் மூலமா சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பாதிப்புகள்ல இருந்து உங்களை நீங்க காப்பாத்திக்க முடியும், ரெக்கவர் ஆக முடியும். அடுத்தது சூடா குடிக்கணும் கோல்டுக்கு இதமா அப்படின்னா அதிமதுர டீ நீங்க பருகலாம். இந்த அதிமதுரத்தை அந்த அதிமதுரத்துடைய வேரை சூடான நீர்ல நீங்க கொதிக்க வச்சு டீயாக போட்டு குடிக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல், தொண்டை வலி இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. உங்க தொண்டையில இருக்கிற வீக்கத்தையும் இது வந்து குறைக்கும். அடுத்தது இந்த அதிமதுர பொடி, அதிமதுர வேர்னால் செய்யப்பட்ட பொடியை நீங்க கொஞ்சம் மிதமான சூடான தண்ணீர்ல கலந்து அதுக்கப்புறம் அது கூடவே நீங்க வந்து ஹனி கலந்து குடிக்கலாம். இதையும் நீங்க காலை மாலை இருவேளை எடுத்துக்கிறதன் மூலியமா உங்க உடம்புல இருக்கிற இந்த சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வைரஸ் தொற்றுக்கள், தொற்றை குறைக்கிறது, இன்ஃபெக்ஷனை வந்து குறைக்கிறது, அதோட பாதிப்புகளை குறைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து வழிவகுக்கும் இந்த அதிமதுரம். இன்னும் இந்த மாதிரி நிறைய பயனுள்ள ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Soundarya Sivaraj.